யாராக இருந்தாலும் சரி, அத்தனை பேர்ட்டையும் நீங்கள் எவ்வளோ க உங்களை காயப்படுத்தினாலோ உங்களை கஷ்டப்படுத்தினாலோ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, கோபத்தை வேணால் காட்டியிருப்பீங்க. ஆனால் அவங்க திரும்ப கஷ்டத்தை கொடுத்துருக்க மாட்டீங்க. நீங்கள் அதை என்ன பண்ணுவீங்க, சமாளித்து போயிருப்பீங்க. ஸோ அந்த நிலையில் பட்ட கஷ்டம் கவலை இனிமே விலக போகுது. ஓகேவா? ஸோ நீங்கள் சிறப்பான தன்மையை செல்ல போகிறீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக அஷ்டலட்சுமியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கப்படும். அஷ்டலட்சுமி ஆசீர்வாதம் அப்படிங்கும்போது நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. நல்லதே நினைக்க போகிறீங்க, நல்லதே நடக்க போகுது அப்படிங்கிறத குரு பார்வை மூலமாக நீங்கள் பெற போகிறீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடை குரு பகவான் பார்ப்பதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோங்க, ரொம்ப நாளாக ஆச்சு, திரும்ப நாங்கள் போகாத ஆஸ்பத்திரி கிடையாது, போகாத ட்ரீட்மெண்ட் கிடையாது, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து பார்த்துட்டோம், எங்களுக்கு சரியான முறையில் ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு இருந்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றன.